பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து துமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி குழுவின் சார்பாக அடியேன் சக்தி ஆகிய நானும் டாக்டர் சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே சையங்கார்கள் அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரொட்டாசி மாத பழங்கள் பாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் முஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேசரபுத்ர விக்ன விநாயக பாத ஜெய்கணேச ஜெய் கணேச ஸ்ரீகணேச ஸ்ரீகணேசரீகணேச ரக்ஷமம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாச பலன்கள் பார்த்துக்கிட்டு வரும் அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு வரும் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரும் இப்போ அந்த வரிசையில் நாம் பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் இந்த வருஷத்துக்கு பேர் விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க அப்படியேற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முடியுது இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புரட்டாசி அப்படின்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவோம் கோவிந்தா மாசம் அப்படிமோ அது என்ன சாமி கோவிந்தா மாசம் அப்படின்னாக்க புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம் நம்மளுடைய சமயத்தில் இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு சைனம் வைணவம் அப்படின்ற ரெண்டு முக்கியமான பிரிவுகள் இருக்குது இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது வைணவர்களுக்கு உகந்த மாதம் வைணவர்கள் கும்பிடக்கூடியது எம்பெருமான் நாராயணனை கும்பிடக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க யாருக்கு எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க அதே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பார்த்தாக்கா ஏகாதசி விரதம் வைகுண்ட ஏகாதசி விரதம் இது எல்லாமே ஏற்கனவே இருப்பாங்க அவங்கள பொறுத்தளவுக்கு அடியேன் அடியேன் அப்படிம்பாங்க யாருக்கு அடியேன் அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுக்கு எம்பெருமான் விஷ்ணுவிற்கு அடியேன் அப்படிம்பாங்க அவங்கள பொறுத்தளவுக்கு விநாயகர் என்ன சொல்லுவாங்க ஆழ்வார்ல ஒருத்தராக தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்களை பொறுத்தளவுக்கு திருமண் இடக்கூடிய நபர்கள் சைவத்தை பொறுத்தளவுக்கு வீபதியும் வைணவத்தை பொறுத்தளவுக்கு திருமண் இந்த திருமண் அப்படின்றது யாரோடது அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுடைய பாதத்தை இதுவாக இருக்கிறது இந்த திருமன் இவங்களை பொறுத்தளவுக்கு இவங்களுடைய சம்பிரதாயம் அப்படின்றது வைணவ சம்பிரதாயம் இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம் கோவிந்தா மாதம் அப்படிமோ நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு நாராயணனை சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமாக நம்புறாங்க நம்மளுடைய பொறுத்தளவுக்கு அறியும் மரணம் ஒன்று அப்படின்ற எண்ணத்தில் உள்ளவங்க அதனால் நமக்கு பொறுத்தளவுக்கு எல்லா மாதமுமே விசேஷமான அதுவும் பொறுத்தளவுக்கு நமக்கு இந்த வைணவ மாதமும் நமக்கு விசேஷமான மாதம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நாம இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு மிதாசில் இருக்கீங்களா திருவல்லிக்கேணி பக்கத்தில் திருப்பதி திருவள்ளூர் வைத்திய வீரராகவர் கும்போணம் பக்கத்தில் ஒப்பில்லா அப்பன் உப்புளியப்பன் இதை மாதிரி ஸ்தலங்கள் இருக்குது அதே போல் ஸ்ரீரங்கம் இருக்குது நூற்றி எட்டு வைணவஸ்தலங்கள் இருக்குது நூற்றி எட்டு வைணவஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இந்த முப்பது நாளுமே பொறுத்தளவுக்கு நாம் ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நாராயணன சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமாக இருக்குமா கண்டிப்பாக வெற்றி மாதமாகவே இருக்கும் சரி சாமி இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகாலய அமாவாசை அது என்ன சாமி மகாலய அமாவாசை சாதா அமாவாசைக்கு மகாலய அமாவாசைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க புரட்டாசி மாதத்துல பொறுத்தளவுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாதவங்க இந்த மாலைய பக்கத்தில் மாலைய அமாவாசையில் திதி தர்ப்பணங்கள் கொடுத்தா நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசலுக்கு போகக்கூடியதாக ஐதீகம் அப்போ இந்த மகாலய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை நம்மளுடைய இந்து சமுதாயத்தில் பொறுத்தளவுக்கு பெண்களை வழிபடக்கூடியவங்க நம்மளுடைய பார்த்தோம்னாக்க பாய்கின்ற நதிகளை பார்த்தோம்னாக்க கங்கா காவேரி யமுனா அது மாதிரி எல்லாமே பெண்களை போற்றக்கூடிய நம்மளுடைய நதிகளும் நதிக்கரைகளும் நதி தீர்த்தங்களும் இருக்குது நம்மளுடைய மனித நாகரிகம் வளர்ந்தது எல்லாமே இந்த நதிக்கரையோரம் தான் வளர்ந்துச்சு அப்படின்றது வரலாறு கூறுகின்றது அப்படியே பற்ற வரலாறு கொண்ட நம்ம கொண்டாடக்கூடியது நவராத்திரி உற்சவம் ஒன்போது பெண் தெய்வங்களுக்கும் ஒம்பது நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து அதே போல் ஒவ்வொரு தெய்வம் அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா சரஸ்வதி இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவராத்திரி இந்த நவராத்திரியில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் குருபம்மை வச்சு வழிபடுவாங்க அதில் தெய்வங்களை வச்சு வழிபடுவாங்க அருகில் உள்ள சுமங்கலி பெண்கள் அருகில் உள்ள குழந்தைகள் எல்லாரையுமே கூப்பிட்டு சாயங்காலம் அங்கே ஒரு பாட்டு பாட சொல்லி அதுக்கு சுண்டல் விநியோகம் பண்ணக்கூடியவங்க இது ஹிந்து ஒற்றுமைக்கு கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படின்றது நவராத்திரின்னு சொல்லலாமா கண்டிப்பாக ஒன்பது ராத்திரியும் நவராத்திரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க முப்பது ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஷ்டமி அதுலேயும் புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நம்மளோட இந்து தர்மத்தில் மட்டும்தான் எல்லாத்தையுமே கடவுளும்போம் கல்லையும் கடவுளும்போம் புல்லையும் கடவுளும்போம் தூணையும் கடவுளும்போம் துரும்பையும் கடவுளும்போம் அதே போல் எலியையும் வாகனம் போம் எல்லாரையும் வாகனம்போம் அதே போல் படிக்கக்கூடிய கல்விக்கே அதிபதியான சரஸ்வதிக்கு பூஜை இது மட்டும் கிடையாது நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஆயுதங்களுக்கும் எழுது பொருளான பேனா பென்சில் ரப்பர் அதை தவிர இராணுவங்களில் பயன்படக்கூடியவங்க விவசாயத்தில் பண்ணக்கூடிய ஏர் கலப்பை இது எல்லாமே அதே போல் இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய பீரங்கிலேருந்து எல்லாத்துக்குமே ஆயுத பூஜை அப்படின்றதும் கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்கா ஒன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அது அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி உகந்த கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு விஜயதசமி சூப்பரானது அதுக்கு அதுக்கடுத்தது மூணு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி கௌரி விரதம் அப்போ இந்த புரட்டாசி மாதம் பார்த்தாலே இறைவனுக்குண்டான மாதம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு சரி இந்த காலகட்டங்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரும் சற்ற முப்பத்தோரு நாள் இந்த முப்பத்தோரு நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்றத வச்சு பார்ப்போம் நம்ம எப்போதுமே மாத பழங்கள் பார்க்கும்போது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இவங்க எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி மிதுனம் குரு இருக்காரு இந்த குரு எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அதிகாரம் வாங்குறாருனா பின்னோக்கி சொல்கிறது அதிசாரம் வாங்கக்கூடியதுதான் முன்னோக்கி வர்றது எங்க வராரு கற்கடகத்துக்கு வராரு கற்கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்ம வீட்டில் சுக்கர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க அடுத்தது புரட்டாசி மகாசத்துக்கு உகந்தது அப்படின்றது கன்னி அதுல சூரியனும் ஆட்சி உச்சம் திருவோணம் பெற்ற புதனும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்துல செவ்வாயும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறாரு கூட ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறாரு இப்படி ஏற்பட்ட பொசிஷன்ல இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதங்கையம் துலாத்துக்கு மாறுறாரு புதன் அதுக்கு அடுத்தது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகத்துல குரு உச்சம் உச்சமடைகிறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுக்கர பகவான் கன்னிக்கு வர்றாரு இதை மாதிரி பொசிஷன் உள்ளதுல பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுக்கர பகவான் கன்னிக்கு வர்றாரு கன்னியில அவர் நீச்சல் நிலையை அடையறாரு அங்க ஏற்கனவே புத பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்று இருக்கிறாரு கிட்டத்தட்ட இது வந்து நீசபங்க ராஜயோகத்திற்கு சமமானது இப்படி ஏற்பட்ட பொசிஷனில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது சரி இந்த புரட்டாசி மாதத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது என்னென்ன கெடுதல் என்ன சாமி மீ கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தன் கியூர் வருமோன்னு காக்கறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம் ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞ்சானமும் கலந்தது தான் ஜோதிடம் நம்ம பார்க்குறது இந்த கோல்சார நிலை மேலே என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போமா அன்பார்ந்த மீனராசி என்பர்களே உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் நாலாம் இடத்துல இருக்க நாலாம் இடத்துல இருக்கிறவர் அஞ்சாம் இடத்துக்கு வரார் அஞ்சாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசியையே தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையை பார்க்குறார் அப்போ கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியினால் உடல் நலத்தில் முடக்கமும் சுணக்கமும் இருந்துகிட்டு இருந்த அன்பர்களுக்கு உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும் அதே என்ன சாமி முன்னேற்றம் ஏழரை சனி தான் ஆட்டி படைக்குதே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஏழரை சனி இப்போ பாத சனி நடந்துகிட்டு இருக்கு இந்த பாத சனி விலகக்கூடிய காலகட்டங்கள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம் ஃபாலோ பண்ணுற பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இப்போ மீனராசி என்பர்களுக்கு பாதச்சனி நடந்துகிட்டு இருந்துச்சு உடல்நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு இப்போ ராசிநாதன குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால உடல்நல தொந்தரவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ இப்போ மீனராசி என்பர்களுக்கு சனி பகவான் பனிரெண்டில் இருக்கிறாரு பனிரெண்டில் இருந்தாலும் அவர் குரு பார்வையில் இருந்ததுனால பெரிய அளவுக்கு விரயங்கள் கொடுக்கலை ஆனால் இனி சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கேட்டீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையிலும் சனி குருவுடைய பார்வையில் இருந்தீங்க இப்போ விரய பார்வையில் வந்ததினால விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் லைஃப் பார்ட்னருக்குடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புத பகவானவர் ஆட்சி உச்சம் மூல திருகோணம் பெற்று ஆறாம் அதிபதியான சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால பார்ட்னரோட கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதனால் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் சரி இதை தவிர பார்த்தோம்னாக்க எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சுக்கர புத பகவானும் இருக்கிறாங்க எட்டாம் இடம் அப்படின்றது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய இடம் மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய இடம் எட்டாம் இடத்துல புதனும் செவ்வாயும் இருக்கிறதுனால இந்த மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ கடந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரையிலும் குரு பகவானுடைய பார்வை இருந்துச்சு இப்போ குரு பகவானுடைய பார்வையும் விளையினதுனால வெளியூர் வெளிமாநிலம் விடு செஞ்சக்கூடியவங்களுக்கு இந்த அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாமா அற்புதமான காலகட்டங்கள் சொல்லலாம் ஆனால் அந்த ஏழை சனி நடக்கிறதுனால இருக்கிற இடத்த விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனால் வரக்கூடிய பிரச்சனைகளின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்து வாழ்றது அப்படின்னாக்க பண்ணு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டில் விரைய சனியும் நடந்துட்டுருக்கு கடந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு வரலும் குருவோடைய பார்வை இருந்ததுனால சுப செலவுகளாக இருந்துச்சு இப்போ விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இரு இருக்கிற இடத்தை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போடாக்க ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் அடிப்படையில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மீனராசி என்பவர்களுக்கு இது ஏற்றமான காலகட்டம் ஆனாலும் நம்ம மாச பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் செவ்வாய் பகவான் புத பகவான் சுக்கர பகவானுடைய டிரான்சிட்ட வச்சு சொல்கிறோம் இப்போ இந்த டிரான்சிட் என்னென்ன நற்பலன்களை மீனராசி என்பவர்களுக்கு கொடுப்பார் என்ன கெடுபலன்களை கொடுப்பார் அப்படின்றத நம்மளுடைய அஷ்டோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு அதிபதிகள் ஒருவருக்கொருவர் சேர்ந்து இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை உங்களுக்கு கொடுக்கறதில்லை மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் ஏன்னா ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துலையும் ஏழாம் அதிபதி ஆட்சி இருந்தாலும் அதற்கு பிறகு எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல வர்றதும் ஆட்சி பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் இது வந்து நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்காது இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு வருது இப்போ எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் உடல் நலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கொடுக்கும் இருப்பினும் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனாலையும் வீட்டை விட்டு நாட்டை விட்டு பிரிந்து குடும்பத்தை விட்டு இருப்பது மிகவும் நல்லது ஏன்னா குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல போய் மறைகிறர் இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் பேச்சில் அதீதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக பிரிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஜாகிரதையாக இருங்க ஏன்னா ஏழாம் இடம் வந்து ரொம்பவும் மோசமாக இருக்குது ஏழு எட்டு அதாவது ஆறு ஏழு எட்டு மூன்று கிரகங்களும் வந்து பரிவர்த்தனையிலும் ஆட்சியும் பெற்று இருக்கிறது வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது அதை தவிர ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் எட்டாம் இடத்துல போய் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறது அளவு செவ்வாயின் பார்வை அந்தளவு விசேஷத்தை கொடுக்காது அதனால் குடும்பத்தில் நிச்சயமாக மன கிளேசங்கள் மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் கணவன் மனைவிக்குள்ளே நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல போகிறான்றதுனால கண்டிப்பாக எதிர்பாலனத்துறை மூலியமாக கஷ்டமான காலகட்டமாக அமையும் நிச்சயமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதீத கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துல போகிறதுனால மறைந்த இடத்திலிருந்து பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து ஓரளவு சுமாராக இருக்கும் இருந்தாலும் சில காலங்கள் இந்த மு இந்த முயற்சியையும் தவிர்ப்பது நல்லது அதாவது சந்திராஷ்டம காலம்னு சொல்லுவோம் அந்த சந்திராஷ்டிரம காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது எந்தெந்த காலகட்டம் எந்தெந்த நாட்கள் அப்படின்றத பற்றியும் இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை போய் வணங்கணுன்றதை பற்றியும் நம்ம ஐயா கிட்டே கேட்போம் ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொன்னீங்க ஐயா இப்போது சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு சொன்னால் சந்திரனுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திரா சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ இந்த சந்திராஷ்டம தினத்தில் வந்து செய்யக்கூடாததுவே அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சுபகாரியங்களை அதே போல் புதிய முயற்சிகளையும் விளக்கிக்கிறணும் பிரயாணத்தையும் தவிர்க்கணும் அதாவது வெளியூர் வெளிநாடு எங்கே போகிறதா இருந்தாலும் பிரயாணம் அப்போ அந்த பிரயாணங்களையும் தவிர்க்கணும் இந்த மூன்று காரியத்தையும் தவிர்க்கணும் இந்த மூன்று காரியத்திலையும் வந்து தேதிகளை மாற்றி வச்சுக்கலாம் சுபகாரியத்துக்கு அதே போல் புதிய முயற்சிகளையும் அந்த மாற்றி வச்சுக்கலாம் சில சில காரணத்தினால பிரயாணத்தை தள்ளி வைக்க முடியாது அதனால் அந்த பிரயாணம் பண்ணணும் அவசியம் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா மாத்திரம் தயிர் அல்லது பால் அருந்திட்டு அந்த நேரத்துக்கு பா தயிரோ பாலோ அருந்திட்டு போகிறது வந்து சிறப்பாக இருக்கும் அப்போ அது வரக்கூடிய நாட்கள் என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை இன்றைக்கு மூணு மணி இருபது நிமிஷம் அதாவது விடிகாலையில் மூணு மணி இருபது நிமிஷத்துக்கே ஆரம்பமாகிடுது அப்போது இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது அப்போ இந்த காலகட்டங்களில் அதை தவிர்க்கிறது மிக மிக நல்லது அப்போது நாங்கள் இப்போ சொல்லிகிட்ருக்கிறது எல்லாமே வந்து கோ இந்த இந்த கோச்சார ரீதியாக வந்து இப்போ கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலையை வச்சு இப்போ என்னது நடக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டுருக்கிறோம் உங்களுடைய ஜெய ஜாதகத்தில் வந்து அதில் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன்லாம் எங்களுக்கு தெரியாது அப்போ அதுகளில் வந்து நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி இந்த மாதத்துல வந்து மதுரையை அடுத்து சோழவந்தான்கிற ஸ்தலம் இருக்குது அங்கே இருந்து குருவித்துறைங்கிற ஸ்தலத்தில் வந்து ரத வல்லவ பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்குது அந்த பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போய் சனி சோ சனிக்கிழமை அன்னைக்கு அந்த பெருமாளை வணங்கிட்டு வாங்க கண்டிப்பாக இந்த வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மையாக அமையும் அப்படின்னு சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய மாஸ்டர் கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா மீன ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் உங்களை பார்க்குற இந்த மாதம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லக்கூடியது அதனால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் தீர்க்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் இருப்பினும் உங்களுடைய ராசிக்கு சப்தம்ன்றது சரியில்லாமல் இருக்குது ஆறு ஏழு எட்டு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலனத்தவரோடு சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் வீட்டை விட்டு நாட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துக்குங்க ட்ரான்ஸ்ஃபர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்குங்க வீட்டோடு சேர்ந்து இருக்கணும்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியலாக பெரிய அடி விழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தேவையற்ற செலவுகள் இந்த மாதம் வந்து சேரும் அது தேவையற்ற செலவுகள் அதாவது அந்த செ செலவுகள் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அது தேவையில்லைன்றதே புரியும் அதனால் தேவையற்ற செலவுகள் நிச்சயமாக வரும் உங்களுக்கு பணம் வரக்கூடிய இடம்னு ஆனால் இந்த ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரியான விஷயங்களில் பணம் வரும் இருப்பினும் இந்த ரியல் எஸ்டேட் விஷயத்தில் வந்து ஏதாவது புதுசாக வீடு வாகனம் வாங்குறதுல கொஞ்சம் இருங்க இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு எண்பது சதவிகிதம் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்